ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்னடா வெங்காயம் இஞ்சிலாம் கட் பண்ணிகிட்ருக்கோன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் விருந்துங்க. விருந்துனோனி கெடா விருந்தெல்லாம் இல்லைங்க. நார்மலாக ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸை மட்டும் கூப்பிட்டு பண்ணுற மாதிரி. இந்த ஊர் மாரியம்மன் கோவில் பண்டிகை ரொம்ப கோலாகலமாக நடக்கும். வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வருது இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாமே அப்படின்ட்டு. அதனால் இன்றைக்கி நாங்கள் பண்ணுறது மட்டன் கறி, சிக்கன் அண்ட் தலைக்கறி, தலைக்கறி இல்லைங்க குடல் கறி, ஃபிஷ், இது மட்டும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் இன்றைக்கி the first mutton செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு மட்டன் க மட்டனுக்கு தேவையான எல்லாத்தையும் போட்டு சித்தி வணக்கிட்டு இருக்காங்க. தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, அதுக்கு தேவையான அந்த மசாலாலாம் போட்டு வணக்கி ஆற வைக்கிறதுக்காக எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். தேங்காய் போட்டு அப்படியே வணக்கி வச்சாச்சுங்க. சரி ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு அரைச்சிடலாம்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணி இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுட்டோங்க. சரி ஒலை வச்சிடலாம், சாப்பாட்டுக்காக வடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒலை வச்சுருக்கோங்க. சரி சாப்பாடு வந்து வடித்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சாப்பாடு மேக்ஸிமம் வடித்து தான் நாங்கள் செய்வோம். குக்கர் வந்து அதிகம் யூஸ் பண்ண மாட்டோம். எனக்கு கொஞ்சம் பயம்தான், இருந்தாலும் குக்கரும் யூஸ் பண்ணுவோங்க. யூஸ் பண்ணாமல் இருக்க முடியுங்களா? வேலைக்கு போகணுன்னா அவசரத்துக்கு அதுதானே. அதனால சாப்பாடு வடிச்சிடுறோம். சரி அதுக்கப்புறம் வடித்து முடிச்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சாச்சுங்க. அதனால் தக்காளி எல்லாத்தையும் வதக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு வணக்கிடலான்ட்டு கட் மட்டன் கறி ஃபஸ்ட்டு கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிட்டுருக்கோம்.
இப்போது மட்டன் குழம்பு பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வதக்குவாங்க இல்லைங்களா, அந்த கருப்பாகிற வரைக்கும் அப்படி வதக்கி முடிச்சுட்டு அதில் மட்டன் தூக்கி போட்டு நல்லா வதக்கி அதுக்கு தேவையான மசாலாலாம் நல்லா போட்டு செம்மையாக ஆனால் பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட்டு செம்ம. நெக்ஸ்ட் டைம் எல்லோரும் வாங்க சாப்பிட்றலாம்.
அப்புறம் இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் இந்த மூணையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அந்த நல்லா கலரி விட்டுட்டு அதில் தண்ணியை விட்டு கறி வேகிற வரைக்கும் மூடி வச்சிடலாங்க. அடுத்து என் தம்பி சபரிமலைக்கு போயிருந்தாங்க இல்லைங்களா, அப்போ வரும்போது அக்காவுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். அக்கா வந்து குழந்த, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனாலேயே வாங்கிட்டு வந்தேன். நான் சொல்லாமையே எனக்கு தம்பி வாங்கிட்டு வந்த கிஃப்ட் இது. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஓகேங்க, தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா மசாலா அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாலாம் ஃபுல்லாக ஊற்றி இன்னும் கொஞ்சம் நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுட்டுங்க, ரொம்பலாம் விடல. ஓரளவுக்கு கட்டியாகவே குழம்பு இருக்கட்டும், அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் கட்டியாகவே அதில் வச்சிட்டோம். குழம்பு நல்லா கொதிச்சு கறி ஃபுல்லாக நல்லாவே வெந்துருச்சுங்க. ரொம்ப நேரம்லாம் விடலைங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகலை, சீக்கிரம் நல்லாவே வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் சிக்கன் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிட்டோங்க. இது மட்டன் குழம்பு முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் குழம்பு ரெடிங்க. வாங்க சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறோன்னு பார்த்துடலாம்.
ஓகேங்க, தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. அதுக்கு மேலே கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு அதுக்கப்புறம் சிக்கனை போட்டு நல்லா கலரு கலருன்னு கிளறி விட்டாச்சு. ஏன்னா தண்ணி ஊற்ற மாட்டோம், ஏன்னா கிரேவி தான் இல்லைங்களா, அதனால் தண்ணி ஊற்றலை. அதனால் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து க்ளோஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நல்லா தண்ணி விடுறப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எண்ணெய் எண்ணெய் திரிஞ்சு வரணுங்களாம், எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அந்த மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, சிக்கன் மசாலா தூள் சிக்கன் மசாலா தூளை போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறமா அப்படியே க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டியது தான். நெக்ஸ்ட்டு நாங்கள் ஃபிஷ்ஷை ரெடி பண்ண போயிட்டோங்க. ஃபிஷ்ஷை வந்து பொரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் கடைசியாக சாப்பாட்டுக்கு யாருக்கும் வைக்க முடியலைங்க, ஏன்னா ஓவர் டைம் ஆகிடுச்சிங்களா. அதனால் இருக்கிறவங்களுக்கு மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக யாருக்கும் நாங்கள் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. அப்படியே ஃபிஷ்ஷை போட்டு நல்லா இஞ்சி பூண்டு தக் இஞ்சி பூண்டு அந்த விழுதை போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டாங்க. அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சை சாறு போட்டு அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சியாச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, அதை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ தான் கெட்டியாக வருங்களாம், அந்த இதெல்லாம் பிரியாதுங்களாம். இப்போது வந்து the chicken ready ஆயிடுச்சுங்க. இப்போ எண்ணெயை வச்சாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே ஃபிஷ்ஷை தூக்கி போட்டு நல்லா பொரிச்சாச்சுங்க. அப்புறம் என்னங்க, சாப்பிட்றதான், வாங்க சாப்பிடலாம்.
இலையை போட்டாச்சு, தண்ணி தெளிச்சாச்சு, சோறும் வச்சாச்சு, சிக்கன் கிரேவி அண்ட் மட்டன் குழம்புங்க. ஃபிஷ்ஷும் எக்கும் வேணான்னாச்சு, எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் இப்போ கோயிலுக்கு போகிறேங்க. கோயில் வீடியோ நெக்ஸ்ட் அப்லோட் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. கடைசியாக கேசரி சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண, ஷேர் பண்ண, லைக் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.